கத்திரிக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த கர்நாடகா ஸ்பெஷல் வாங்கி பாத்தை திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. மல்லி, ஜீரகம், வெந்தயம், பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணி செய்கிற இந்த வாங்கி பாத் மணமாக மட்டும் இல்லைங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த வாங்கி பாத்தில் புளி சேர்த்து செய்கிறதால தாராளமாக லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாங்க. கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த வாங்கி பாத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணிடுங்க.
வாங்கி
செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்களா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, நாலு காஞ்ச மிளகாய், ரெண்டு கிராம்பு, மூணு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் பேனில் சேர்த்துட்டு மிதமான சூடில் கருக விடாமல் நல்லா செவக்க வறுத்தி எடுத்து வாசனை வந்ததும் கடைசியாக துருவின தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வறுத்தி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இருந்துச்சுன்னா கொப்பரை தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. வாசனை வர்ற வரைக்கும் வறுத்த இந்த பொருட்களை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க இந்த வாங்கிபாத் மசாலாவை அதிகமான குவான்டிட்டியில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனேயும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் பொரிய விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இந்த நிலக்கடலை இந்த வாங்கி பாத்துக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாயும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காவை நீல வாக்கில் நறுக்கி உப்பு தண்ணியில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கடாயில் சேர்த்துக்கோங்க. மூணு நிமிஷம் கடாயில் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கடாய் சூட்லேயே கத்திரிக்காய் ஓரளவுக்கு குக்காகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி இந்த கத்திரிக்காவோட சேர்த்துக்கோங்க. ஒரு சில வீட்டில் இந்த வாங்கி பாத் மசாலா பவுடர் ரெடி பண்ணுறப்பவே புளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதையும் பவுடராக அரைச்சி எடுத்துக்குவாங்க. புளியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஏற்கனவே கத்திரிக்காய் பாதி வந்திருக்குங்க. புளியில் ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காய் வெந்த உடனேயும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வாங்கிபாத் மசாலா பவுடரை சேர்த்துக்கோங்க. வாங்கிபாத் மசாலா பவுடர் சேர்த்த உடனேயும் உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா ஒரு மூணு டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. வாங்கிபாத் ரைஸ்க்கு சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
சாதத்தை சேர்த்துட்டு கத்திரிக்காய் உடஞ்சிராமல் நல்லா ஜென்டிலாக கலந்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த டைமில் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கோங்க. சாதம் உடஞ்சிராமல் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்நாடகா ஸ்பெஷல் வாங்கிபாத் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த வாங்கிபாத் ரைஸை கத்திரிக்காய் சேர்த்துருக்குன்னு சொல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுத்து பாருங்கள். வாங்கிபாத் பவுடர் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கிறதால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாங்கிபாத் மசாலா பவுடரை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காய் சாதம் மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் பொரியல், கோவைக்காய் பொரியலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த முறை கோவைக்காய் பொரியல் செய்கிறப்போ இந்த பவுடரை யூஸ் பண்ணி பொரியல் செஞ்சு பாருங்கள். நிலக்கடலையோட இந்த வாங்கிபாத் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி செஞ்ச வாங்கிபாத் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோக்கு லைக்கு போட்டால் மட்டும் பத்தாதுங்க, நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வாங்கி பாத்தை செய்ய முடியலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அனுப்பி செஞ்சுத்தான்னு கேளுங்க. ஓகேங்க, இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.